தமிழரசு கட்சியின் கூட்டத்துக்கு பிறகு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைவதற்கு அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு கூட்டணி மீண்டும் அமையுமாக இருந்தால் உங்களுக்கு சவாலாக அமையும் என்று நினைக்கிறீர்களா? தேர்தல்
எந்த வகையிலையும் சவாலாக அமையாது. கடந்த காலங்களில் நாங்கள் பல சவால்களை எதிர்கொண்ட நாங்கள் எங்கள்கிட்ட உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது. நிச்சயம் நாங்கள் இந்த முறையும் தொடர்ந்து வென்று பாராளுமன்றத்துக்கு போவோம்.
எந்தெந்த மாவட்டத்தில் போட்டியிடுற
நாங்கள் இலங்கையில் வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்கள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய 3 மாவட்டங்கள், அதை விட கொழும்புலையும் நாங்கள் போட்டி போட இருக்கின்றோம். தேர்தல் முடிந்த பிறகு, அந்த வெற்றிக்கு பிறகு ஆட்சியில் இருக்கின்றவர்களோடு கலந்துரையாடி என்று அவர்களும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஊடாகத்தான் இன்று தேசிய நீரோட்டத்தில் ஜனநாயக வழிமுறைக்கு வந்து ஆட்சியை இன்றைக்கு கைப்பற்றியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில கொள்கையில் வேறுபாடுகள் இல்லை. அதாவது அவர்கள் ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள், EPDPயும் இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது. அந்த வகையில் எங்களுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு இருக்கின்றது.